Welcome to Uma's home. இன்றைக்கி வந்து நம்ம சம்பா கோதுமை குருணையை வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1/2 கிலோ கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை குருணை அதே அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோவுக்கு 1/2 கிலோ ரேஷியோவில் எடுத்திருக்கேன். இது வந்து சிக்கன் கடையிலே சொன்னீங்கன்னா போன்லெஸ் நல்லா வந்து கொத்தி கொடுத்துருவாங்க. நல்லா கைமா பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக வெட்டிக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் பூ, பிரியாணி தாளிப்பு எல்லாம் எடுத்துக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு. இதுக்கு தனி மிளகாத்தூள் தேவையான அளவு, உப்பும் தேவையான அளவு. இது ஹோம் மேடு பிரியாணி மசாலா. இது ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணால் ஐகார்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு 2, தக்காளி ஒரு 2, தேவையான அளவு புதினா, 2 பச்சை மிளகா, எண்ணெய் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு. இது கூட கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். தயிர் மட்டும் ஸ்கிப் ஆகிட்டு தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ நெய்யை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளிக்க எடுத்து வச்சதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நார்மலாக எல்லாருமே நம்ம ரைஸில் தான் பிரியாணி பண்ணுவோம். இது மாதிரி கோதுமை குருணையில் சேமியாவில் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு பிரியாணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அந்த கோதுமையோட டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த காம்பினேஷனு. நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். தாளிப்பு பொருளெல்லாம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் நம்ம தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் எவ்வளோத்துக்கு எவ்வளோது வதங்குதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோது நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இதுக்கு வந்து குக்கர் தேவையில்லைங்க. நம்ம வந்து அந்த கோதுமை குருணைக்கு வந்து 1க்கு 3 தண்ணி வைக்க போகிறோம். ரொம்ப சீக்கிரமே இது குக் ஆகிடும். அதுக்காக நம்ம இது குக்கரில் எல்லாம் வைக்கவே வேண்டியதில்லை. ஒரு பிரியாணி சட்டி இல்லைன்னா ஒரு வடை சட்டிலே நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் அந்த பிரியாணியை. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளியையும் பச்சை மிளகாயையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வர தக்காளி எல்லாம் வந்து அப்படியே எவ்வளோ நேரம் வதக்குனாலும் கல் மாதிரியே இருக்குது. இது நல்லா வதங்கி கரைஞ்சி வர்றதுக்கு லைட்டாக நம்ம இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்து நீங்கள் இந்த வதங்குறதுக்கு மட்டும் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூப்பராக வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
தனி மிளகாத்தூள் போட்டால் பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம மல்லிப்பொடி சேர்க்கவே தேவையில்லை. இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, முஸ்லீம் ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தாங்க. எப்பயுமே பிரியாணி செய்யும்போது வந்து தனி மிளகாத்தூளும் நம்ம ஹோம்மேடாக அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவும் சேர்த்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப பிரியாணி செய்கிறது ஈஸி தான். நம்ம கரெக்டான பக்குவத்தில் நம்ம சேர்த்து நம்ம எல்லாத்தையும் வதக்கி செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலா கரிஞ்சு போயிடாமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. இதில் இருக்க அந்த மிளகாவோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம தயிர் சேர்த்துக்கணும். என்னோடது தயிர் வந்து ஆட் பண்ணுறத நான் வந்து வீடியோ எடுக்கலை. நீங்கள் இது கூட வந்து தயிரும் சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா மல்லித்தழையும் போட்டு, என்கிட்ட இன்றைக்கி மல்லி இல்லை, மல்லித்தழை இருந்துச்சுன்னா நீங்கள் ஈக்குவலாக புதினாவையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து அந்த கொத்தி வச்சுருக்க சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். நான் கடையிலே சொல்லியிருந்தேன், நல்லா நைஸாக எனக்கு அதை வந்து கொத்தி கொடுத்துட்டாங்க. நீங்களும் கடையிலே கேட்டிங்கன்னா போன்லெஸ் நல்லா இந்த மாதிரி கொத்தி கொடுத்துருவாங்க. இப்போ இதுலேருந்து தண்ணி லைட்டாக விட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கிட்டு இதுக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து குட்டி குட்டி பீஸாக இருக்கிறதுனால அந்த கோதுமை கூட மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் பெரிய பெரிய பீஸாக போட்டிங்கன்னா கோதுமை சீக்கிரம் வெந்துடும், சிக்கன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி கைமா பண்ணிவிட்டு சிக்கனை அதுக்கப்புறம் நீங்கள் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதிலே வந்து சிக்கன் உங்களுக்கு நல்லாவே வெந்துடுங்க. நம்ம வதக்குறதுலே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். டயட் இருக்கவங்கெல்லாம் வந்து ரைஸ் வச்சு பிரியாணி சாப்பிட்டா கார்போஹைட்ரேட்டு டயட்டுக்கு வந்து பாதிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு ரெசிபிங்க. இதை நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா சிக்கன் இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம நல்லா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்குறத விட கொஞ்சம் சுடு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ 1க்கு 3, இப்போ நான் எவ்வளோ கோதுமை குருணை எடுத்திருந்தேனோ அதே அளவுக்கு 3 அளவு பங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ நல்லா கொதித்து இப்போ அந்த வதங்கினதோடு இப்போ இந்த தண்ணியிலையும் நல்லா அந்த சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கோதுமை குருணை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கோதுமையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
அரை கிலோவுக்கு அரை கிலோ சிக்கன் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் கோதுமையை நிறையா சேர்த்துட்டு சிக்கனை கம்மியாக சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் சேர்த்துக்குங்க. நீங்கள் 300 கிராம் கோதுமை சேர்க்குறீங்க அப்படின்னா 300 கிராம் சிக்கன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்கள பொறுத்து நீங்கள் அந்த குவான்டிட்டியில் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் புதினாவும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது ரொம்பவே சீக்கிரமே குக் ஆகிடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்து வேக வச்சுட்டு நீங்கள் கிண்டி பாருங்கள். ரொம்ப சீக்கிரத்தில் இது வந்து இது பண்ணிடலாம். நம்ம வந்து சிக்கன் கூட மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சு ரொம்ப டைம்லாம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இது டக்கு டக்குன்னு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு சிக்கன் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம கோதுமையை போட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் நிறையா வச்சுருக்கேங்க. ட்ரெடிஷ்னல் ரெசிபியும் நிறையா இருக்குது, ப்ளேலிஸ்ட் இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் கிளிக் பண்ணி அதை பார்க்கலாம். எனக்கு வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா. ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து போகிறேன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.